நிழல் நேரத்தின் கோயில் லைப்ரரி போர்ட்டல் திறப்பு. அனந்தி லைப்ரரி கதவை திறக்கும்போது வானம் பிளந்து மூன்றாம் உலகத்திற்கு வாயில் திறக்கிறது. ஒளி மற்றும் நிழலின் கலவை அந்த உலகத்தை அழகாக காட்டுகிறது. மூன்றாம் உலகம் நிழல் நேரத்தின் கோயில் என் முன்னே திறக்கிறது. ஒரு பயம், ஒரு ஆசை, ஒரு புதுமை. அனந்தி மெதுவாக முன்னேறுகிறாள். கைகளை விரித்து அந்த வெளிச்சத்தின் மேல் அணைத்துக் கொள்கிறாள். காற்றில் நிழல் அலைகள் மிதக்கின்றன. நிழல் நேர கோயில் முன்னோட்டம். டெம்பிள் பிரம்மாண்டமானது. நிழல் நேரத்தின் ஒளிகள் அலைகளால் ஒளிர்கின்றன. சிலைகள் உயிர் கொண்டவை போல மெதுவாக அசைகின்றன. அனந்தி கண்களில் பயம், ஆனால் மனதில் உறுதி கொண்டு டெம்பிள் நடக்கிறார். என்னுடைய பயங்களை நீங்கள் காட்ட விரும்பினால் நான் அதை எதிர்கொள்கிறேன். மிதக்கும் மாயாஜால துகள்கள், மென்மையான நிழல் கதிர்கள் ஒளியிறது ஒளிரும் கோயில். ஆவி பாதுகாவலராக மாயாவின் மறுபிறப்பு. மாயா ஒரு நிழல் கார்டியனாக மாறுகிறார். அவள் உடல் மெதுவாக மாய போல ஒளி ஊடுருவக்கூடிய ஆக மாறுகிறது. கைவிட்ட ஒளி அலிருமுடன் டெம்பிள் சுவர்களில் பிரதிபலிக்கிறது. மாயா அனந்தியை காம்பத் செய்கிறார். ஆனால் போராட்டம் இன்டர்னல், மெமரி ட்ரிவன். நான் இப்போது நீயும் நானும் ஒரே நிழலில் சேர்ந்துள்ளோம் அனந்தி. சிந்தனை மற்றும் வலியும் கலந்த சண்டை. நினைவுகளுக்குள் உணர்ச்சி போராட்டம். அனந்தி முன்பு அனுபவித்த நினைவுகள் டெம்பிள் ஃப்ளோரில் ப்ரொஜெக்ஷன்ஸாக மாறுகின்றன. ஒளி மற்றும் நிழல் கலந்த சிறிய கான்ஃப்ளிக்ட்ஸ் நிகழ்கின்றன. அனந்தி பழைய நினைவுகளை மீண்டும் எதிர்கொண்டு அதிலிருந்து சக்தியை பெறுகிறார். என் நினைவுகள் என் சக்தி. நிழல் எனக்கு ஆபத்தை தர முடியாது. ஒளி மற்றும் இருளின் நினைவு புதிய விதியை உருவாக்குகிறது. அனந்தி மற்றும் மாயாவின் ஆற்றல்கள் ஒன்றிணைந்து கோயிலில் ஒரு புதிய மந்திர பாதை உருவாகுகிறது. கோயில் தளம் மட்டுமல்ல, சுவர்களும் கூரைகளும் முழுவதும் ஆற்றல் அலைகள் கொண்ட அமைப்பாக மாறுகிறது. இது நம் புதிய விதி. நிழல் மற்றும் ஒளி ஒன்றாகி நம் பாதையை வரையறுக்கும். சஸ்பென்ஸ், பிரமிப்பு, மாய அதிகாரம் அளித்தல். நிழல் கால கோயிலுக்கான நுழைவாயில். புதிய போர்ட்டல் தோன்றுகிறது. அதில் இறுதியில் மறைமுகத்தில் நிழல் நிற கோயில் வெளிச்சம் ஒளிர்கிறது. அனந்தி அங்கே நுழையப் போகிறார். மாயா ஒரு கடைசி கூரையுடன் அவளை நிறுத்துகிறார். இது உன் கடைசி தேர்வு. நான் நிஜமாகும் முன்னே நீ தயாரானாயா? கிளிஃப் ஹேங்கர். கடைசியில் போர்ட்டல் ஃபிளிக்கர் ஆகி நிழல் மற்றும் ஒளி மோதுகிறது. அடுத்த எபிசோடுக்கு சஸ்பென்ஸ் வைத்து விடுகிறது.
போர்ட்டலில் நுழைவு. அனந்தி மூன்றாம் உலகத்தின் கதவை திறந்தவுடன் வானம் பிளந்து நிழல் நேரத்தின் கோயில் முன்பாக அவளுக்கு தெரிகிறது. வானம் கலந்த ஒளி மற்றும் நிழல் அலைகளால் அந்த இடம் மங்கலான மாயாஜாலமாக ஒளிர்கிறது. இந்த இடம் நிழல் நேரத்தின் கோயிலின் முன்னே திறக்கிறது. ஒரு பயம், ஒரு ஆவல், ஒரு புதுமை. நான் தயார். அனந்தி மெதுவாக கோயில் வழியாக நகர்கிறாள். கைகளை விழித்து எதிர்பாராத வெளிச்சத்தை தொட்டுக்கொள்கிறாள். காற்றில் மிதக்கும் நிழல் துகள்கள் மெதுவாக அசைகின்றன.
மாயா, அனந்தி, இங்கே உன் பயம் நிற்காது. நிழல் நிச்சயமாக உன்னை சோதிக்கும். நான் பயப்பட மாட்டேன். என் நினைவுகள் என் சக்தி. நீ என்ன செய்ய விரும்பினாலும் நான் எதிர்கொள்கிறேன். இருவரும் கோயில் தரையில் மையமாக நிற்கின்றனர். நிழல் ஒளி கோயிலில் அலைகள் போல் பரவி ஆற்றல் மோதல் ஏற்படுகிறது. கோயில் உள் விசித்திரம். கோயிலின் உள்ளே நிழல் நேரம் ஒளி ஒவ்வொரு சாதனையிலும் உயிர் கொண்டது போல அசைகிறது. சிலைகள் மெதுவாக மாறுகின்றன. தரையில் ஏன்ஷியன்ட் ரூன்ஸ் ஒளிர்கின்றன. அனந்தி அசைவற்ற விழிப்புடன் கோயிலின் விசித்திர பாதையை பின்பற்றுகிறார். ஒவ்வொரு சுவரிலும் நிழல் சுடருக்கு பதிலளிக்கிறது. எனது மனதை சோதிக்கிறது. உணர்ச்சி மோதல் மற்றும் நினைவு நிலையை போராட்டங்கள் நடைபெறுகின்றன. முந்தைய நினைவுகள் எனக்கு வலியும் சக்தியும் அளிக்கும். நீ நினைத்ததை விட நிழல் எப்போதும் பலமாக இருக்கிறது. நிழல் உயிரினங்கள் கோயிலில் தோன்றுகின்றன. ஆனால் அனந்தி ஒளி எனர்ஜி மூலம் அவர்களை எதிர்கொள்கிறாள். கோயில் தரை திட்டப் படங்களில் அனந்தியின் நினைவுகள் நிழல் உயிர் அளவாக மாறி ஆற்றல் மோதலில் இணைகிறது. நிழல் நேரத்தின் கோயில். நூலக போர்ட்டல் திறப்பு. அனந்தி லைப்ரரி கதவை திறக்கும்போது வானம் பிளந்து மூன்றாம் உலகத்திற்கு வாயில் திறக்கிறது. ஒளி மற்றும் நிழலின் கலவை அந்த உலகத்தை அழகாக காட்டுகிறது. மூன்றாம் உலகம். நிழல் நேரத்தின் கோயில் என் முன்னே திறக்கிறது. ஒரு பயம், ஒரு ஆவல், ஒரு புதுமை. அனந்தி மெதுவாக முன்னேறுகிறாள். கைகளை விரித்து அந்த வெளிச்சத்தின் மேல் அணைத்துக் கொள்கிறாள். காற்றில் மிதக்கும் நிழல் அலைகள் மிதக்கின்றன. நிழல் நேர கோயில் முன்னோட்டம். கோயில் பிரம்மாண்டமானது. நிழல் நேரத்தின் ஒலிகள் அலைகளால் ஒளிர்கின்றன. சிலைகள் உயிர் கொண்டவை போல மெதுவாக அசைகின்றன. அனந்தி கண்களில் பயம், ஆனால் மனதில் உறுதி கொண்டு கோயிலில் நடக்கிறார். என்னுடைய பயங்களை நீங்கள் காட்ட விரும்பினால் நான் அதை எதிர்கொள்கிறேன். மிதக்கும் மாயாஜால துகள்கள், மென்மையான நிழல் கதிர்கள், உள்ளிருந்து ஒளிரும் கோயில். ஆவி பாதுகாவலராக மாயாவின் மறுபிறப்பு. மாயா ஒரு நிழல் கார்டியனாக மாறுகிறார். அவள் உடல் மெதுவாக மாயை போல ஒளி ஊடுருவக்கூடிய ஆக மாறுகிறது. கைவிட்ட ஒளி அதிர்வுடன் கோயில் சுவர்களில் பிரதிபலிக்கின்றன. மாயா அனந்தியை காம்பேட் செய்கிறார். ஆனால் போராட்டம் உள் நினைவுகத்தால் இயக்கப்படுகிறது. நான் இப்போது நீயும் நானும் ஒரே நிழலில் சேர்ந்துள்ளோம் அனந்தி. சிந்தனையும் வலியும் கலந்த சண்டை. நினைவுகளுக்குள் உணர்ச்சி போராட்டம். அனந்தி முன்பு அனுபவித்த நினைவுகள் கோயில் தரையில் கணிப்புகளாக மாறுகின்றன. ஒளி மற்றும் நிழல் கலந்த சிறிய மோதல்கள் நிகழ்கின்றன. அனந்தி பழைய நினைவுகளை மீண்டும் எதிர்கொண்டு அதிலிருந்து சக்தியை பெறுகிறார். என் நினைவுகள் என் சக்தி. நிழல் எனக்கு ஆபத்தை தர முடியாது. ஒளி மற்றும் இருளின் இணைவு புதிய விதியை உருவாக்குகிறது. அனந்தி மற்றும் மாயாவின் ஆற்றல்கள் ஒன்றிணைந்து கோயிலில் ஒரு புதிய மந்திரப்பாதை உருவாகிறது. கோயில் தரை மட்டுமல்ல, சுவர்களும் கூரைகளும் முழுவதும் ஆற்றல் அலைகள் கொண்ட அமைப்பாக மாறுகிறது. இது நம் புதிய விதி. நிழல் மற்றும் ஒளி ஒன்றாகி நம் பாதையை வரையறுக்கும்.
சஸ்பென்ஸ், பிரமிப்பு, மாயா அதிகாரமளித்தல். நிழல் கால கோயிலுக்கான நுழைவு வாயில். புதிய போர்ட்டல் தோன்றுகிறது. அதன் முடிவில் இன்னும் பெரிய நிழல் நேர கோயில் வெளிச்சம் ஒளிர்கிறது. இது உன் கடைசி தேர்வு. நான் நிஜமாகும் முன்னே நீ தயாரானையா? கடைசியில் போர்ட்டல் ஃப்ளிக்கராகி நிழலும் ஒளியும் மோதுவதால் சஸ்பென்ஸ் உருவாகிறது. இவை என் நினைவுகள். என் நிழல் எனக்கு ஆபத்தை தர முடியாது. இது உன் கடைசி தேர்வு. நான் நிஜமாகும் முன்னே நீ தயாரானாயா? போர்ட்டலுக்கு அணுகுகிறாள். மாயா அவளை கடைசி கூரையுடன் நிறுத்துகிறார். போர்ட்டல் ஃப்ளிக்கராகி நிழலும் ஒளியும் மோதுவதால் சஸ்பென்ஸ் உருவாகிறது. நிழல் நேரத்தின் கோயில். அங்கு ஒளி மற்றும் நிழல் ஒன்று சேரும்போது கடைசி தேர்வு நம்மை எதிர்கொள்கிறது. அனந்தி பயம் மற்றும் சக்தியை இணைத்து தனது புதிய விதியை உருவாக்க வேண்டிய நேரம் வந்தது.
போர்ட்டலில் நுழைவு. அனந்தி முன்னேறி புதிய போர்ட்டலில் நுழைகிறாள். அதன் வெளிச்சம் திரும்பும் நேரத்தில் கோயில் உட்புறம் முழுவதும் அசைவற்ற நிழற் ஆற்றல் துடிப்புகளை காட்டுகிறது. முந்தைய ஆற்றல் மோதல் இன் தாக்கம் இங்கே உணரப்படுகிறது. இந்த இடம் நிழல் நேரத்தின் கோயில். எது உண்மை, எது நிழல் என தெரிவிக்கிறது. அனந்தி மெதுவாக கோவிலில் நடக்கிறார். கோவிலில் நடக்கிறது. மிதக்கும் உருண்டைகள். நிழல் மூடுபடி நுட்பமான கிசுகிசுக்கள் கோயிலில் பரவுகின்றன. நிழல் பாதுகாவலர் மோதல். மாயா ஆவி பாதுகாவலராக இன்னும் சக்தி வாய்ந்த நிழலாக மாறுகிறாள். அவளுடைய ஆற்றல் துடிப்புகள் கோவிலின் கூரை முழுவதும் பரவுகின்றன. மாயா, நீ இன்னும் பயமின்றி வருகிறாய். ஆனால் உண்மை சோதனை இப்போது ஆரம்பமாகிறது. அனந்தி, நான் என் சக்தியை மறக்கவில்லை. நிழல் என்னை கட்டுப்படுத்த முடியாது. ஆற்றல் மோதல். கோயிலில் சுழலும் சக்தி மோதல் கோயிலில் சுழலும் நிழல் அலைகளை உருவாக்குகிறது. நிழல் உயிரினங்கள் கோவில் தரையில் மெதுவாக உயிர் பெறுகின்றன, தோன்றுகின்றன. கோயில் மந்திரப் பொறிகள். அனந்தி கோவிலில் மாயாஜால பொறிகள் மூலம் சோதிக்கப்படுகிறார். தரையில் மாற்றும் ஓடுகள், நிழல் தடைகள், மிதக்கும் மந்திர கிளிஃப்கள். அனந்தி தாவல்கள், டாட்ஜஸ் மற்றும் மாயாஜால கிளிஃப்களை ஆக்டிவேட் செய்கிறாள். ஒவ்வொரு சுவலும் ஒவ்வொரு தளமும் எனக்கு சோதனை அளிக்கிறது. நான் முற்றிலும் அலர்ட்டாக இருக்க வேண்டும். தரை ஓடுகள் ஒளிர்கின்றன, நிழல் தடைகள் துடிக்கின்றன, கிளிஃபுகள் ஒளிர்கின்றன. மேலும் கோயில் சுவர்கள் மாறிவரும் வழியில் ஒளியையும் இருளையும் பிரதிபலிக்கின்றன. நினைவக இணைவு சவால். கோயில் மாடி கணிப்புகள் அனந்தியின் கடந்தகால நினைவுகள், அச்சங்கள் மற்றும் நம்பிக்கைகளை ஒரு உயிருள்ள உருவகப்படுத்துதலாக உயிர்ப்பிக்கின்றன போல தோன்றுகின்றன.
அனந்தி: நான் என் நினைவுகளுடன் இணைந்து நிழலை எதிர்கொள்கிறேன். ஒவ்வொரு பயமும் என் சக்தியாகும். நிழல் உயிரினங்கள் கடந்த நினைவுகளில் இருந்து உருவாகி தாக்குதல் செய்கிறார்கள். அனந்தி ஆற்றல் கற்றைகள் மூலம் தங்கள் தாக்கங்களை தடுக்கிறார். எதிர்பாராத கூட்டாளியான கோயில் பண்டைய ஆவி பவித்ராவின் நிழல் வடிவமாக தோன்றுகிறது. அவள் அனந்திக்கு நுட்பமான குறிப்புகளை கொடுக்கிறாள். மாயா: நீ இன்னும் பயமின்றி வருகிறாய். ஆனால் உண்மை சோதனை இப்போது ஆரம்பமாகிறது. அனந்தி: நான் என் சக்தியை மறக்கவில்லை. நிழல் என்னை கட்டுப்படுத்த முடியாது. பவித்ரா: நிழல் வழிகாட்டுதல் கோயில் பாதை ஐ அமைத்துக் கொள்ள உதவுகிறது. சக்திகளின் இணைவு. சக்திகளின் இணைவு அதிகரிக்கிறது. அனந்தி மற்றும் மாயாவின் சக்திகள் கோயிலில் ஒன்றிணைந்து கோயில் கூரை முழுவதும் மாறிவரும் அறைகளை உருவாக்குகின்றன. அனந்தி: நான் நிழல் மற்றும் ஒளியை இணைத்து புதிய சக்தியை உருவாக்குகிறேன். கோயிலின் தரை, சுவர்கள் மற்றும் கூரைகள் ஆற்றலால் துடிக்கின்றன. நிழல் உயிரினங்கள் படிப்படியாக சிதறுகின்றன. மேலும் ஒரு மாயாஜால பாதை திறக்கிறது. மறைக்கப்பட்ட அறைக்கான நுழைவுவாயில். கோயிலில் ஒரு மறைக்கப்பட்ட அறைக்கான நுழைவுவாயில் தோன்றுகிறது. அறையில் நிழல் கால படிகம் என்ற பழங்கால மாயாக்கலை பொருளாளும் உள்ளது. மாயா: இந்த கிறிஸ்டல் உன் நிழல் நேர சோதனையின் கடைசி இடம், தயாராகுங்கள். அனந்தி எச்சரிக்கையுடன் அறைக்குள் நுழைகிறார். நிழல் ஒளி மினுமினுக்கிறது. சஸ்பென்ஸ் அதிகரிக்கிறது. கிளிஃப்ஹேங்கர் இறுதி போட்டி. அனந்தி படிகத்தை நெருங்கும்போது கோயிலில் திடீரென நிழல் வெடிப்பு ஏற்படுகிறது. படிகம் துடிக்கிறது, கோயில் நடுங்குகிறது. நிழல் நேரத்தின் கோயில் உண்மையான சோதனை இப்போது ஆரம்பமாகிறது. என் பயமும் சக்தியும் ஒரே நேரத்தில் சோதிக்கப்படும். கோயிலில் நிழல் வெடிப்பு சஸ்பென்ஸ் நிறைந்த மங்கள் அடுத்த எபிசோட் எதிர்பார்ப்பு அதிகமாக உள்ளது. கோயிலில் மந்திர பொறிகள், நகரும் நிழல்கள், மாயாஜால கலைப்பொருட்கள், அனந்தியின் உணர்ச்சிவகமான மற்றும் நினைவாற்றல் சார்ந்த போர், ஆவி பாதுகாவலரின் பயங்கரமான மாயா நிழலின் நுட்பமான வழிகாட்டுதலாக பவித்ரா, புதிய மாயாஜால பாதையை உருவாக்கும் ஒளியும் இருளின் இணைவு அல்டிமேட் ஷேடோ டைம் கிறிஸ்டல் மோதலுக்கான கிளிஃப் ஹேங்கர்.
நிழல் காலப்படிக அணுகல். அனந்தி மறைக்கப்பட்ட அறையில் உள்ள நிழல் கால படிகத்தை நெருங்குகிறது. படிகம் மென்மையான நீலக்கருப்பு ஒளியில் துடிக்கிறது. இது நிழல் கால படிகத்தின் மாயாஜால சக்தி. இது ஒளி மற்றும் நிழலின் சோதனையை சீர்குலைக்கிறது. செயல். அனந்தி மெதுவாக படிகத்தைத் தொட கை நீட்டுகிறது. மிதக்கும் மந்திர துடிப்புகள் அறையில் அலைகளில் பறக்கின்றன. மாயாவின் இறுதி சவால். மாயா ஆவி பாதுகாவலர் படிகத்தை பாதுகாக்கும்போது ஒரு புதிய வடிவமாக தோன்றுகிறது. அவளுடைய ஒளி அடர் சிவப்பு நிறத்தில் துடிக்கிறது, ஆக துடிப்புடன் செய்கிறது.
மாயா, இந்த படிகம் உன் சக்தியை உண்மையிலேயே சோதிக்கும். நீ தயாரா? அனந்தி. அனந்தி, எனக்கு பயமில்லை. என் சக்தி என் நினைவுகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. மாயா படிகத்திற்கு ஆற்றல் அலைகளை ஊட்டுகிறாள். கோயில் நடுக்கம், நிழல் மற்றும் ஒளி மோதுகிறது. கோயில் நான் வெடிப்பது போல் படிகத்தின் ஆற்றல் எதிர்வினை. படிகத்தின் ஆற்றல் கோயில் நான்கில் அலைபாய்ந்து அனந்தியின் நினைவுகள் மற்றும் அச்சங்களின் கோபுரம் அளவிலான திட்டங்களாக தோன்றுகிறது. அனந்தி, என் அச்சங்களும் என் நினைவுகளும் அவை என் சக்தியாக மாறும்போது எனக்கு நிழல் பிடிக்காது. நினைவு திட்டங்களிலிருந்து நிழல் உயிரினங்கள் தாக்குகின்றன. அனந்தி ஒளி ஆற்றலை இணைத்து பாதுகாப்புகளை உருவாக்குகிறார். நீல கருப்பு ஆற்றல் கோடுகள், நிழல் கோடுகள் கோயில் தரையிலும் சுவர்களிலும் பறக்கின்றன. எதிர்பாராத தடையாக நிழல் டாப்பல்கேங்கர் படிகத்தில் திடீரென இருண்ட பிரதிபலிப்பு ஏற்படுகிறது. அனந்தியின் நிழல் டாப்பல்கேங்கர் வெளிப்பட்டு அவளை சோதிக்கிறது. நிழல் அனந்தி, உனக்கு உண்மையிலேயே தைரியமா? நிழல் உனக்குள் மறைந்திருக்கிறது. அனந்தி, நான் என் நிழலை கட்டுப்படுத்தி அதை சக்தியாக மாற்றுகிறேன். கண்ணாடி போல நிழல் மோதுகிறது, ஆற்றல் கற்றைகள் மோதுகிறது. கோயிலில் மாறும் சிற்றலைகள் உருவாகின்றன. ஒளியின் நிழல் மற்றும் நினைவின் இணைவு. அனந்தி, ஆற்றல்கள் படிக ஆற்றல் நிழல் டாப்பல்கேங்கர் மோதல் கோயில் கூரையில் சுழன்று கோயிலில் மந்திர ஒளி காட்சி உருவாக்குகிறது. அனந்தி, நிழல் ஒளி மற்றும் நினைவுகள் ஒன்றிணைந்து எனது புதிய சக்தியை உருவாக்குகின்றன. கோயிலில் உள்ள தரை சுவர்கள் மற்றும் கூரைகள் ஆற்றல் அலைகளால் துடிக்கின்றன. நிழல் உயிரினங்கள் கரைந்து மாய ஒளியின் பாதை திறக்கிறது. கலைப்பொருள் வெளிப்பாடு நிழல்கால படிகத்தின் ரகசியம் திறக்கப்பட்டது. மிதக்கும் மந்திர கல்வெட்டுகள் ஒரு பண்டைய தீர்க்க தரிசனத்தை வெளிப்படுத்துகிறது. ஒருவர் நிழலையும் ஒளியையும் இணைக்கும்போது ஒரு புதிய பாதுகாவலர் வெளிப்படுவார். கோயிலில் மறைந்திருக்கும் விதியை வெளிப்படுத்து உருவாகும். படிக துடிப்புகள் கோயிலின் உள்ஒளி மந்திர சின்னங்கள் சுழன்று சீரமைக்கப்படுகின்றன. பிரமிப்பு, மாயா சஸ்பென்ஸ், அடுத்த கட்டத்திற்கான எதிர்பார்ப்பு. மாயாவின் தற்காலிக போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொண்டாய். மாயா தன் வலிமையை உணர்கிறாள். ஒளி மென்மையாகிறது. நீ உண்மையிலே நிழலையும் ஒளியையும் ஒன்றிணைத்தாய். எனது சோதனை நிறைவடைந்தது. அனந்தி, நாம் ஒன்று சேரும்போது கோயிலின் உண்மையான சக்தி வெளிப்படும். மாயா மீண்டும் மிதக்கிறார். ஒளி கரைகிறது. நிழல் உயிரினங்கள் மறைந்து விடுகின்றன. கிளிஃப்ஹேங்கர் இறுதிப் போட்டி. புதிய போர்ட்டல் படிகமாக செயல்படுகிறது. கோயிலில் ஒரு புதிய ஒளிரும் போர்ட்டல் தோன்றுகிறது. போர்ட்டல் ஒரு தொலைதூர நிலப்பரப்பை கொண்டுள்ளது. மர்மமான ஒளி வீசுகிறது. நிழல் காலத்தின் கோயில். ஆனால் சோதனை இப்போதுதான் முடிந்தது. அடுத்த பயணம் இன்னும் ஆழமான மர்மமான உலகத்தை நோக்கி உள்ளது. வாசலுக்கு அருகில் துடிக்கும் மந்திர ஆற்றல் சஸ்பென்ஸ் மங்கல். நிழல் கால படிகத்தின் இறுதி மோதல். மாயா ஆவி பாதுகாவலரின் இறுதி சவால். அனந்தியின் நினைவு ஒளி மற்றும் நிழலின் இணைவு. டாப்பல்கேங்கர் மோதல், கலைப்பொருள் வெளிப்பாடு மற்றும் தீர்க்க தரிசனம். மாயாவுடன் ஒரு தற்காலிக சண்டை. அடுத்த மாயா பயணத்திற்கு கிளிஃப்ஹேங்கர்.